சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி. தொல்லை இரும்பிறவி சூழும் தலைநீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியது எல்லை மறுவான் எரியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். மாயா விஷயம் நீக்குதல், அதாவது மாயை சார்ந்த எல்லாத்தையும் நீக்குதல் தான் திருப்பூவல்லி. பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோன்னு பூ பறிக்கிறாங்கன்னு சொல்றது வரைக்கும் நமக்கு தெரியும். திருவாசகம் படிக்கிற அன்பர்களுக்கு மத்தியில் திருவாசகம் பாடுறவங்களே பேச ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம ஆட்கள். ஆனால் அது சித்தாந்த அடிப்படையில் தெரிஞ்சு என்ன செய்யணும், பேசணும். வெளிநகரங்கள்லேருந்து எனக்கு வர்ற தகவலை சொல்கிறேன். வெளிநகரங்களில் சித்தாந்தம் படித்த நம்ம மாணவர்களை பேச விடுறதில்ல, பாடம் மட்டும் தெரிஞ்சவங்க பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அவங்களால என்ன சொல்ல முடியும்? இப்போ நம்ம பேசுகிற அளவுக்கு அதுக்குள்ளே டீப்பாக என்ன செய்ய முடியாது, கூட்டு போக முடியாது. அப்போ தெரியாதுன்னு சொல்கிறதும் கிடையாது. வெளியே நகரங்கள்லேருந்து நமக்கு வர்ற புகாரை தான் நான் சொல்கிறேன். மாயா விஷயம் நீக்குதல்னா முதல்ல ஒவ்வொரு மந்திரத்திலையும் நம்ம பழைய மந்திரத்தில் காருண்யத்திரங்கள் காருண்யத்திரங்கள் காருண்யத்தை 20 மந்திரத்திலையும் எதை பொருத்தணும்?
காருண்யம்
20 மந்திரத்திலையும் இறைவனுடைய இரக்கம் இருக்குதுன்னு சொல்லணும். சொல்லாத வரைக்கும் வேலை முடியாது. அதே மாதிரி இதில் 20 மந்திரத்திலையும் எது போகுதுன்னு சொல்லணும்?
மாயா
மாயை. மாயையில் வருகின்ற பற்று, மாயையில் தோன்றுகின்ற பொருள் பற்று, இதெல்லாம் போகணும் அப்படிங்கிறத நம்ம எடுக்கணும். மந்திரத்தினுடைய இணையாறு இணையார் திருவடி எந்தலை மேல் வைத்தலுமே சுற்றங்கள் பார்த்தீங்களா, அத்தனையும் துறந்து ஒளிந்தன்.
துணையார்
எது போச்சுது? சுற்றம்ங்கிறது ஒரு மாயை தான் போச்சுதா. அணையார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்வாடி பூவல்லி கொய்யாமோ. உரை எழுதுங்க. ஒன்றுக்கொன்று சமமான திருவடிகளை உடைய இறைவன், உடையவன் இறைவன். இறைவன் தன் திருவடியை என் தலைமேல் வைத்தான். அதன் பின்னர் நான் துணை என்று நினைத்த உறவினர்கள், எல்லா உறவினர்களையும் துணை என்று நினைத்த பொருளையும் விட்டு நீங்கினேன். கரை உடைய ஆற்றங்கரை, கடற்கரை மாதிரி கரை, சின்னரை போடணும். கரை உடைய நீர்நிலைகள் சூழ்ந்த தில்லையில் நடனம் புரிகின்ற பிறவி என்ற கடலை கடப்பதற்கு நமக்கு தெப்பமாக இருக்கின்ற, தெப்பம்னா படகு போல, கப்பல் போல, படகு தோணி போல இறைவனுடைய புகழை பாடி கொடிகளிலிருந்து நாம் மலர் பறிப்போம். குறிப்புரை இணை என்றால் இரண்டு, இணையார் திருவடி என்றால் இறைவன் திருவடிகளுக்கு சமமாக, இறைவன் திருவடிகளுக்கு சமமாக வேறு ஏதும் இல்லைன்னு அர்த்தம். இறைவன் திருவடியோடு இறைவன் திருவடியை தான் ஒப்பிட முடியும்னு அர்த்தம். புனை என்றால் தெப்பம், அதற்கு படகு தோணி. தெப்பங்கிறது புரியலைன்னா நீங்க அப்படி பொருள் எடுத்துக்கலாம், படகு தோணி. ஏன்னா நமக்கு தெரிஞ்சது தெப்ப திருவிழா, தெப்பத்தில் சாமி வர்றது தான் பார்த்துருக்கிறோம். பூவல்லி என்பதை நாம் அதை பொருள் புரியறதுக்கு கஷ்டமா இருக்கிற மாதிரி தெரியும். பூவல்லிங்கிறத வள்ளிப்பூன்னு சொன்னா புரிஞ்சிடும். வள்ளினா கொடி, கொடியில் இருக்கின்ற பூ என்று பொருள். காசு பிள்ளைங்கிறவர் ஒரு மிகப்பெரிய சைவ சித்தாந்த அறிஞர். அவர் எழுதியிருக்கிறார் பாருங்க இந்த மந்திரத்தில், அதை படிக்கிறேன் பாருங்க. பூவல்லி என்பதும் மகளிர் விளையாட்டில் ஒன்று, அது எத்தகையது என்று எனக்கு விளங்கவில்லை அப்படின்னு எழுதியிருக்கிறார். அவரே தெரியலன்னா தெரியலன்னு சொல்றார். நம்ம ஆளா இருந்தா பயங்கரமா என்ன செஞ்சிருவான், அது ஒரு பயங்கரமான இது, அது அதை இப்படி செய்யணும் அப்படி செய்யணும், கையை அசைச்சுக்கிட்டே பண்றது, இப்படி எதையாவது ஒன்று சொல்லி வச்சிருவான். இப்போ அந்த மந்திரத்துக்கு விளக்கம் பார்த்தா உங்களுக்கு வேலை கிளியர். இறைவன் திருவடியை சூட்டுதல் முதல், அதுல என்னென்ன கருத்தை எல்லாம் சிந்திக்கிறோம்னு பாருங்க. முதல் கருத்து இறைவன் திருவடி சூட்டுதல். திருவடி பேரு என்ற தலைப்புல திருமந்திரத்துல ஆறாம் தந்திரம் படிச்சுட்டு இருக்கிறோம். திருமந்திரத்துல ஆறாம் தந்திரம் படிச்சுட்டு இருக்கிறோம்.
அதில் திருவடி பேறு என்பதற்கு குரு தன்னுடைய கரங்களை சீடனுடைய தலைகளில் வைத்தவுடனே அவனுடைய இதய தாமரையில் எது வெளிப்படுகிறது? இறைவனுடைய திருவடி. எது வெளிப்படுகிறது? இறைவனுடைய. இதுதான் திருவடி பேறு. குரு தன்னுடைய சீடன் தலையில் கரங்களை வைத்து ஸ்பரிசித்தவுடன் சாதகனுடைய இதய தாமரையில எது மலர்கிறது? திருவடி மலர்கிறது. கரமலர் மொட்டித்து இருதயம் மலர்கிறது.
இருதயம்
அங்க இறைவன் திருவடியை வைக்கிறோம். இந்த உண்மையை காட்சியாக காட்டுவதுதான் திருவடி வைத்தல். திருவடி தீட்சைங்கிற தீட்சை அதிலிருந்து தான் வருது. ஆனா கரங்களை வைத்தாலே அது எதாகிவிடும்?
திரு
அதான் திருமந்திரத்தில் படித்தோம் ஃபுல்லா. திருமந்திரத்தில் அந்த பகுதியில் சில மந்திரங்கள் படிச்சிருக்கிறோம், அது ஃபுல்லா அதுதான் படிச்சிருக்கிறோம். கரங்களை வைத்தாலே இதயத்தில் என்ன மலரணும்?
திருவடி மலர்
திருவடி வந்து தோன்றுதல் தான் திருவடி தீட்சை. ஆனா அதை ஒரு கான்செப்டா சொல்லாம எதா சொல்லணும்? ஒரு கான்செப்டா சொல்லாம ஒரு உருவம் கொடுக்கும்போது குரு அதை என்ன செய்யறாரு? செய்து காட்டுறார். என்ன செய்யறாரு? தலையில் திருவடியை வைத்து காட்டுகிறார். அதைத்தான் திருவடி தீட்சை என்று புரிந்து கொள்ளணும். சரியா? அவ்வாறு குரு திருவடி தீக்கை வைக்கும்போது சாதகன் பற்றுகளிலிருந்து விடுபடுகிறான். அதுதான் துணையான சுற்றங்கள் அத்தனையும். இரண்டாவது வரி, வரி இரண்டுன்னு போட்டுடுங்க. சாதகன் பற்றுகள் அனைத்தையும் விடுகிறான். அங்க ஒரு கேள்வி நமக்கு வரும். அந்த கேள்விதான் ரொம்ப முக்கியம். அதாவது குரு திருவடி வைத்த பிறகு பற்றுகள் போனதா? பற்றுகள் போன பிறகு குரு திருவடிகளை வைத்தாரா? அந்த கேள்வியில தான் எல்லா ரகசியமும் இருக்கு. அந்த கேள்வியை எழுப்பணும் முதல்ல. பற்று போன பிறகு திருவடி வச்சாரா? திருவடி வைத்த பிறகு பற்று போச்சுதா? மாணிக்கவாசகர் என்ன சொல்றாருன்னா, இறைவன் திருவடி வைத்த பிறகு எனக்கு எல்லா பற்றும் போயிட்டுங்கிறார். அது மாணிக்கவாசகர் நிலையில. நம்ம நிலைக்கு அது கொஞ்சம் வித்தியாசமானது. கொஞ்சம் அதை நம்ம வேற மாதிரி புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய நிலையில அந்த படிநிலைகளை எழுதணும். எழுதுங்க. சாதகன் சரியகிரியை யோகம் என்ற சாதனம் செய்கிறான். அதெல்லாம் மாணிக்கவாசகருக்கு பொருந்தாது. சரியகிரிய யோகம் என்ற சாதனத்தை செய்கிறான். அவனுக்கு இருவினை ஒப்பு மலபரிபாகம் சத்தினிபாதம் வருகிறது.
ஒரு வகையில் அது பற்று விடுவதற்கு அந்த உயிர் தயாராகிற இடம். பற்று விட்டதுன்னு சொல்லக்கூடாது. ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தன குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு, குரு வந்து உணர்த்தணும். இதுதான் நமக்கும் மாணிக்கவாசகர்களுக்கு வேறுபாடு. அதை கண்டுபிடிங்க. எல்லாருமே வந்து மாணிக்கவாசகரா தன்னை கற்பனை பண்ணிடக்கூடாது. குரு வருவார், வந்து வீடு பேட்டுக்கு தருகின்ற அங்கமாகிய தீட்சைகளை கொடுக்கிறார். கொடுத்து ஞான உபதேசங்களை செய்கிறார். அப்போது பற்றுவிடும் பக்குவத்தில் இருந்த சாதகன் அல்லது ஓரளவு பற்றுவிட்ட சாதகன் எதை விடுகிறான்? பற்றுகளை விடுகிறான். யார் அருளால? குரு அருளால. மாணிக்க வாசகர் தன்னுடைய அனுபவத்தை சொன்னதுக்கும் நாம சொல்ற அனுபவத்துக்கு வேறுபாடு. இதை மறந்துடக்கூடாது. மாணிக்க வாசகர் இதை வந்து சின்ன ப்ராசஸா சொல்லிட்டாரு. என்ன சொல்லிட்டாரு? திருவடி வச்சாரு, பற்று போச்சுது. நீங்களும் நானும் அப்படி சொல்லிட்டு அலைய முடியாது, மறந்துடாதீங்க. புரியுதா? நமக்கு எப்படி சொல்லணும்? சரியை செய்தேன், நமக்கு வந்து சரியை செய்தேன், சரியை செய்ய வேண்டும், கிரியை செய்ய வேண்டும், யோகம் செய்ய வேண்டும். இந்த மூன்று தவத்தால் என்ன வரும்? இருவினை ஒப்பு வரும், மலபரி பாகம் வரும். மலபரி பாகம் தான் வந்திருக்குது, மலம் போகலை, மறந்துடக்கூடாது. ஆணவ மலம் ஒடுங்குற ஒரு சூழ்நிலை மலபரி பாகம். சத்தினிபாதம் அருள் என்ன செஞ்சிருக்குது? வந்திருக்கிறது. ஆணவ மலம் ஒடுங்குகின்ற பக்குவத்துக்கு வந்திருக்கிறது. ஆனா முழுசா ஒடுங்கிறதுக்கு குரு வரணும். புரியுதா? குரு வந்த பிறகுதான் ஆணவமலம் போகும்னு போற்றி போக்கருடைய உமாபதி சிவன் சொல்றார். மலபரி பாகம்னா ஆணவமலம் ஒடுங்குது. ஆனா முழுவதும் ஒடுங்கிறது யார் வந்தாதான்? குரு வந்தாதான். இப்போ வெளிச்சம் வந்தா இருட்டு போகும். ஆனா நிலா வந்தா ஒரு வகையா இருட்டு போகும். இப்போ நானே இந்த லைட்டை மட்டும் போட்டால் ஒரு வகையா இருட்டு போகும். இந்த லைட்டை அணைச்சேன்னா இருட்டு அதிகமாக இருக்கும். இதை போட்டால் இன்னும் கொஞ்சம் இருட்டு அதிகமாக போகும். சுத்தமாக போகிறது எது வந்தா? சூரியன் வந்தா. அப்படி புரிஞ்சுக்கணும். ஆனால் இருட்டு போகலைன்னு சொல்ல முடியாது. நைட்லாம் போட்டாலும் இருட்டு போகும். 40 வாட்ஸ் போட்டாலும் போகும், 60 வாட்ஸ் போட்டாலும் போகும். எதனுடைய ரேஷியோ கூடிக்கிட்டே இருக்கும்?
ஒளியின் அளவு அதிகமாகவும் இருளின் அதற்கு தகுந்தபடி இருளின் விலகுதலும் நிகழும். முற்றும் நிகழ்தல் எது வந்தாதான்? அதுமே ஞான சூரியனாகிய குரு வந்தாதான் இது முழுசுமா நீங்கும். சரியா? எனவே திருவடி வச்சாரு ஞானம் வந்து எனக்கு பற்றுகள் போச்சுது என்பது மாணிக்க வாசகருக்கு அப்படியே எடுத்துக்கொள்ளணும். நாம கொஞ்சம் விரிச்சுக்கணும். எப்படி விரிக்கணும்? சரியை செய்ய வேண்டும், கிரியை செய்ய வேண்டும், யோகம் செய்ய வேண்டும், இருவினை ஒப்பு வர வேண்டும், மலபரிபாகம் வர வேண்டும், சத்தினிவாதம் வர வேண்டும், குரு வர வேண்டும், தீக்கை கொடுக்க வேண்டும். தீக்கை கொடுக்கும்போது தான் என்ன வைப்பார்? திருவடி தீட்சை கொடுப்பார். திருவடி தீட்சை கொடுப்பார். ஆக்சுவலா கையை வச்ச உடனேயே இதயத்தில் திருவடி வந்துடும். ஆனால் அதை காட்சி பிரமாணமாக திருவடியை வச்சு காட்டுவார். உனக்கு திருவடி கொடுத்தாச்சுங்கிறத காட்சி பிரமாணமாக வைத்து காட்டுவார். அதற்கு பிறகு உபதேசிப்பார். மறந்துடாதீங்க, உபதேசிப்பார். அதற்கு பிறகுதான், உபதேசத்துக்கு பிறகுதான் எது போகும்? பற்று போகும். எட்டாம் நூற்பாவை திரும்ப சொல்லி பாருங்க. ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்து என உபதேசித்தார். ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்து தம்முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்தினார். உணர்த்தின பிறகுதான் ஆன்மா விட்டுதே தவிர தானா என்ன செய்யல, விடலை. தானா விடலை. அப்படின்னா எப்படி புரிஞ்சுக்கிடணும்? மாணிக்க வாசகர் எல்லை மீறிய, அதாவது நாலாம் சத்தினிபாதம்னு சொல்லுவாங்க. மந்ததரம், மந்தம், தீவிரம், தீவிரதரம்னு சத்தினிபாதத்துல 4 ஸ்டேஜ் இருக்கு. அவர் எதுல இருந்தாரு? நான் கடைசி சத்தினிபாதத்துல இருந்தார். கடைசி சத்தினிபாதத்தில் இருந்தார். அதனால அவருக்கு இது நேரடியாக நடந்தது. நாமளும் அப்படியே என்ன செய்து கொள்ளக்கூடாது, எடுத்துக்கொள்ள கூடாது. நாம் சாதனங்களை சொல்லி அந்த இடத்துக்கு போகணும். சரியா? அந்த எட்டாம் நூற்பாவை பொறுத்து நீங்க அதை இது லாஜிக்கா பொருந்தும். ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்து என தம்முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு, உணர்த்தினவர் தான் விடும். ஆனா இங்க மாணிக்க வாசகர் என்ன சொல்லல, உணர்த்தினதை பற்றி என்ன செய்யல, அருளலை தான் சொல்லியிருக்கிறாரு. எதை சொல்லல சொல்லுங்க? அருளல் தான் சொல்லியிருக்கிறாரு, உபதேசம் பற்றி பேசல. அதற்கு காரணம் என்னன்னா, அதற்குரிய அளவுக்கு மீறிய ஒரு பக்குவங்கிறாங்கல்ல, நாலாம் சத்தினி பாதத்தில் அவர் இருந்தார். நமக்கு எப்ப தொடங்குதுன்னா ஒன்றாம் சத்தினி பாதத்துல நமக்கு தொடங்குது. அவருக்கு எத்தனாம் சத்தினி பாதம்? அதை இதுல சொன்னார். என்ன அழகா சொல்ல, துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்து ஒளிந்தேனார். அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். நம்ம ஏதோ ஒரு பற்றை விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டோம்னு சொல்லுவோம். காசில போய் 95 வயசுல எதையா விட்டுட்டு வாங்கன்னா என்ன சொல்லுவீங்க? என்ன விட்டுட்டு வந்ததா சொல்றாங்க போனவங்க எல்லாம்.
காய்கறி எல்லாம் விட்டுட்டு
காய்கறி விட்டுட்டு வந்த, எனக்கு ரொம்ப பிடிச்சது எனக்கு வெண்டைக்காயை விட்டேன். அப்ப மற்றதெல்லாம் விடுறதுக்கு என்ன எத்தனை தடவை பிறப்ப? புரியுதா? புரிஞ்சுட்டா உங்களுக்கு இந்த வார்த்தையை பிடிச்சிருங்க, அழகான வார்த்தை. துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அது வந்து நான், ஆனா அது நமக்கு வந்து நிகழாது. புரியுதா? கயல் குட்டி, முயல் குட்டி, போன் யாருன்னு பார்த்துட்டு வா, யார் போன் போடுறாங்கன்னு பாருங்க, யார் போன் போடுறாங்கன்னு பாருங்க. புரியுதா?
சரி.
என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? நம்ம அத்தனையும் துறக்க முடியாது. இப்போ நானே சிம்பிளா கேட்குறேன். இப்போ நம்ம எல்லாருமே தீக்கை வாங்கினவங்க நிறைய இருக்காங்க. எல்லாருமே எல்லாத்தையும் திறந்துட்டோமா? எதையுமே நம்ம வந்து தீக்கை வாங்கியிருக்கேன்னு பெருமையா சொல்லுவோமே தவிர என்ன செய்ய மாட்டோம். அதுதான். அதனாலதான் இந்த துரத்தலுக்கும் அத்தனையும் துரத்தலுக்கும் உள்ள வேறுபாடு தெரிகிறதுக்கு தான் அவங்க கிட்ட மாணிக்கவாசகர் திருவடி தீக்கை பெற்றதும் நாம் திருவடி தீக்கை பெற்றதும் ஒன்று அல்ல. பாடலாம், பிராக்டிக்கல்னு வரும்போது இடைவெளி வந்து ரொம்ப அதிகம். இடைவெளி ரொம்ப அதிகம். ஒரு வங்கி இருக்குது, வங்கியில போய் 100 ரூபா எடுத்தாலும் அதுக்கு பேர் மணி டிரான்ஸ்ஃபர் தான். வங்கியில போய் 100 கோடி எடுத்தாலும் அதுக்கு என்ன பேர் தான்? மணி டிரான்ஸ்ஃபர் தான். புரியுதா? நம்முடைய இறைவனுக்கு நமக்குமான டிரான்ஸ்ஃபர் 100 ரூபா செக்கு பாஸ் ஆகிற மாதிரி மாணிக்க வாசகருக்கு என்ன செக்கு பாஸ் ஆகிருக்குது? 100 கோடி ரூபாய் செக்கு பாஸ் ஆன மாதிரி நீங்க புரிஞ்சிங்கன்னா தான் திருவாசகம் பாடுறது பேசுறதுல அர்த்தம் இருக்கும். இந்த பாடுறவங்கிட்ட என்ன குறையினா அதை அப்படியே அவங்க மேல ஏத்திடுறாங்க. இறைவா என் மேல என்னுடைய தலையிலையும் திருவடியை வச்சிரு இறைவா, எப்படி வைப்பாரு? புரியுதா? அந்த அம்பாளை உசுப்புறதுக்கு உடுக்கடி வா வான்னு உடுக்கடிப்பால எப்படி வரும்? ஞானம் வந்தாதானே வரும். சும்மா உடுக்கை அடிப்பான் பார்த்துருக்கீங்களா? பாட்டு பாடி அம்மையை வந்து அருள் வர வைக்கிறேன்னு என்ன செய்வான்? வந்துரு வந்துரு அப்படின்னு உடுக்கடிப்பாங்க. அது பக்குவம் இல்லாதவனுக்கு அருள் எப்போ வரும்? ஞானம் வந்தா வரும். அதுக்கு இப்படிலாம் உடுக்கையெல்லாம் என்ன செய்ய வேண்டியதில்லை, அடிக்க வேண்டியது இல்லை. அதை நீங்க நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். அழகான இடம், அற்புதமான இடம். நல்ல நேரத்தில் நல்ல பகுதியை தொடங்கி இருக்கிறோம். அடுத்த பகுதிக்கு வாங்க. அந்த இறைவனுடைய அடுத்த பகுதி எடுத்துக்கிடுங்க. இறைவன் தில்லையில் நடனமாடுகிறார். அடுத்தது அழகான பிறவி கடலை கடப்பதற்கு தெப்பமாக இருக்கிறான். அந்த கான்செப்ட் அழகானது. தில்லையில் நடனமாடுகிறான், பிறவி கடலை கடப்பதற்கு தெப்பமாகிறான். இந்த இடம் ரொம்ப புரியப்பட வேண்டிய இடம். அது தெரியாமலே நாம சொல்லிக்கிட்டே இருப்போம். அதாவது இறைவன் தில்லையில் நடனமாடுவதே நாம பிறவி கடல்ல கடக்கிறதுக்கு தான். உங்களுக்கு சந்தேகம் வந்தா வீட்டில் போய் உண்மை விளக்கங்கிற நூலில் 31ல இருந்து 38 வரைக்கும் எடுத்து படிங்க. ரெண்டு இடத்துல பிறப்பு, நடராஜரை வணங்கினா பிறவி இல்லைன்னு வரும். உண்டோ பிறப்புன்னு ஒரு இடத்துல வந்துடும், ஒரு இடத்துல வரும். நடராஜர் வழிபாட்டின் மூலமாக என்ன போகும்? அடுத்த பிறவி கிடையாது. சிவபிரகாசங்கிற நூல்ல நடராஜரை வாழ்த்துறாரு. அங்கேயும் நடராஜருடைய நடனத்தினுடைய நோக்கம் எதை நீக்குதல்? பிறப்பை நீக்குதல் தான். பிறப்பை நீக்குதல் தான். இதுலேயே நான் உங்களுக்கு ஒரு பிரமாணம் காட்டுறேன். நான் கட்டாயம் நான் அது இருக்கும் நம்பி உள்ள போறேன். உங்களுக்கு பிரமாணம் இதுல இந்த திருவாசகத்திலே காட்டுறேன். சரியா? அதாவது நான் பார்த்துட்டு சொல்றேன்.
கண்டபத்து 6வது மந்திரம் படிங்க. கண்டபத்து 6வது மந்திரம். கண்டபத்து 31வது பதிகம் 6வது மந்திரம்.
பிறவிதனை அறமாற்றி பிணிபோக்கு என்ற
அதைத்தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. கண்டபத்துல யார் வர்றா?
நடராஜர்.
கண்டபத்து எந்த தளத்துல பாடினதுங்க?
இல்லை.
தில்லை நடராஜர் மேல பாடினது. அதுக்கு என்ன தலைப்பு? நடராஜருடைய நடனத்தை தரிசிக்கிறது. அதைத்தான் இங்கேயும் பேசிட்டு இருக்கிறோம். இதுவும் தில்லையில பாடினது தான். நடராஜர் தில்லையில நடனம் ஆடினதை பற்றி பேசும்போது மாணிக்கவாசகர் எனக்கு பிறவிதனை அறமாற்றிங்கிறார். இந்த ஒரு மந்திரத்துல கண்டபத்து முழுவதையும் நீங்க பொருத்தணும். இப்ப படிச்சு காட்டுறேன் பாருங்க. இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அருணரகில் வேல் சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட அப்படிங்கிறாரு. வினைப்பிறவி என்கின்ற வேதனையிலிருந்து அதிலிருந்து மீட்டாருங்கிறாரு. சொல்றாரா? இப்படி அவர் சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க 4வது மந்திரம் பாருங்க, பசுபாசம் அறுத்தானை பாரு. பசுபாசம் அறுத்தானைங்கிறது தான் அத்தனையும் துறந்தொழிந்தேன்கிறது. எனவே நடராஜருடைய நடனம் என்பது நம்மை பிறவியிலிருந்து கடக்க வைக்கின்ற தெப்பம் நடராஜருடைய நடனம் என்பது. ஆனால் அந்த தெப்பம் எளிதாக கிடைக்காது. எப்படி கிடைக்குங்கிறத மந்திரம் முழுவதையும் பார்க்கணும். எப்படி பார்க்கணும்? எழுதுங்க. மாணிக்கவாசகருடைய வார்த்தையில சொன்னா, இறைவன் திருவடி வைத்தார், பற்றுகள் போனது, அவன் எனக்கு பிறவாமையை தந்தான், அவனுடைய நடனம் எனக்கு பிறவாமை தந்தது. இது மாணிக்கவாசகருடைய சொந்த அனுபவம். 100 கோடி ரூபா செக் அவருக்கு பாஸ் ஆனதை சொல்றார். இந்த நமக்கு 100 ரூபா பாஸ் ஆகிறது எப்படின்னு பார்க்கணும், கொஞ்சம் வித்தியாசமா பார்க்கணும். நமக்கு எனது சரியகிரிய யோகங்களை செய்தேன், அப்புறம் என்ன வந்தது? இருவினை ஒப்பு மலபரி பாகம் சத்தியவாதம் வந்தது. குரு வந்தார், தீட்சை தந்தார். இதயத்திலே இறைவன் திருவடி எழுவதை காட்சியாக செய்தார். பற்று போறது அதுக்கு பிறகுதான். ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்து, ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்து என வளர்ந்தாய் என்று உபதேசித்தார். ஐம்புலன்களிடத்துல சிக்கி நீ வளர்ந்து போயிட்ட என்று உபதேசித்தார். அதற்கு பிறகு விட்டு என்பதற்கேற்ப நான் பற்றுகளை துறக்கிறேன் என்று நமக்கு நடக்கிற ப்ராசஸை நீங்க இப்படி புரிஞ்சுக்கிடணும். மாணிக்க வாசகர் நடந்த மாதிரியே என்ன செய்யக்கூடாது, எடுத்துக்கொள்ளக்கூடாது. புரியுதா? சில செல்வாக்கு உள்ளவங்க பார்த்தீங்கன்னா, சில ஆபீஸில் பார்த்தீங்கன்னா வரிசையில் நிற்க வைப்பான் நம்மளையெல்லாம். பெரிய செல்வாக்கு உள்ளவங்க என்ன செய்வாங்க, நேரடியாக. அதே மாதிரி மாணிக்க வாசகர் போனார் நேரடியாக, அவருக்கு செக் போஸ்டே கிடையாது. இப்போ நம்ம டோல்கேட்டில் நம்மெல்லாம் பணம் கட்டிட்டு போகிறோம். ஜனாதிபதி பணம் கட்ட வேண்டியதில்லை, பிரதமர் கட்ட வேண்டியதில்லை. அப்படி மாணிக்க வாசகர். நீங்கள் இதை பாடின உடனே என்ன தப்பு பண்ணுறீங்கன்னா இதை யார் மேலே ஏற்றிக்கிடுறீங்க? அங்கே தான் நம்ம தோற்கிறோம். நான் அடிக்கடி சொல்கிறேன், நம்முடைய பயணம் தொலைவுங்கிறது தெரியாமல் பணக்காரர்கள்ட்ட பழகி பழகி நம்மளும் பணக்காரன்னு கற்பனை பண்ணுறோமே தவிர பணக்காரன் ஆனமான்னு பார்க்கணும். உண்டா இல்லையா? பணக்காரன் என்று கற்பனை செய்வது வேறு, பணக்காரன் ஆயிட்டமான்னு என்ன செய்யணும், நம்மை நாமே சோதனை செய்து பார்த்தாதான் சைவத்தில் பயணம் நல்லா வரும் என்று இந்த அளவில் நிறைவு செய்வோம். நல்ல பகுதியை தொடங்கியிருக்கிறோம் இன்று. அதுவும் என்ன நாளில் குரு பெயர்ச்சியில் ஆமாம் தொடங்கியிருக்கிறோம் என்று இந்த அளவில் நிறைவு செய்ய நமக்கு கிடைத்த சிறப்புகளை எல்லாம் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணால் அடிகள் திருவடிகளை எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆரது கேட்போ எம்பெருமான் பள்ளி எழுந்தருளா என்று நாளைய பணி நோக்கி செல்வோம். சிவாய நம, சிவாய நம. இந்த பத்திரிகை.